ரிஷப ராசி அன்பர்களே, இந்த 2025 அதிர்ஷ்டம் தரக்கூடிய 4 ராசிகளில் ரிஷப ராசியும் உண்டு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு 2025 மிக யோகமான ஆண்டாக அமைந்துள்ளது. புதிய முயற்சிகளை நீங்கள் செய்யலாம், புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம், வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். திருமணத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. வெளிநாட்டை எதிர்பார்த்தவர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டாகும். மாணவர்கள் அதிக அக்கறையுடன் கல்வியில் பரீட்சையில் சித்தி அடைவார்கள், அக்கறையுடன் படிக்கத் தொடங்குவார்கள். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து முரண்பாடு எல்லாம் நீங்கிவிட்டுடும். காது, மூக்கு, தொண்டை அல்லது ஒற்றை பக்கத்து தலைவலி இந்த மாதிரி நோய்கள் வாரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. சினிமா, மீடியல், அரசியல்வாதி, மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், படைப்பாளிகள் இவர்களுக்கெல்லாம் யோகமான ஆண்டாக அமையும். கடனால் கஷ்டப்பட்டவர்கள் கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த முறை உருவாகும். உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், பட்டம், பதவி எல்லாம் உயர்ந்து காணப்படும். சம்பள உயர்வு உண்டு. தேவைப்பட்ட இடமாற்றம் உண்டு. விரும்பிய இடமாற்றத்துக்கு இடமாற்றம் ஏற்படும். அதே நேரத்தில் பதவி உயர்வு உண்டு. ஆக மொத்தம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும்.